எப்போதுமே ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரத்தை இன்று பார்ப்போம். இன்றைய இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் விலை ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய். இது நேற்றைய விலையை விட இருபத்தைந்து ரூபாய் அதிகம். அதே போல் எட்டு கிராம் தங்கத்தின் விலை நாற்பத்தோராயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய். இது இரநூறு ரூபாய் நேற்றைய விலையை விட கூடுதல். அதே போல் நூறு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை ஐந்து லட்சத்தி பதினைந்தாயிரத்தி முந்நூறு ரூபாய். இது நேற்றைய விலையை விட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகம். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை இப்பொழுது பார்ப்போம். ஒரு கிராம் தங்கத்தின் விலை நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாய். இது நேற்றைய விலையை விட இருபத்தைந்து ரூபாய் அதிகம். எட்டு கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்போம். அதாவது ஒரு சவரன் முப்பத்தெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். இது நேற்றைய விலையை விட இருநூறு ரூபாய் அதிகம். அதே போல் நூறு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை நாலு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம். இது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகம். இப்போது வெள்ளி விலை நிலவரத்தை பார்ப்போம். வெள்ளியும் சற்று கூடுதலாகி இருக்கிறது. இன்று ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி மூணு ரூபாய் எழுபது காசு. இது நேற்றைய விலையை விட இரண்டு ரூபாய் இருபது காசு அதிகம். நூறு கிராம் வெள்ளியின் விலை ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய். இது இரநூத்தி இருபது ரூபாய் அதிகம். அதே போல் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூறாக இருக்கிறது. இது நேற்றைய விலையை விட ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் கூடுதல். அடிக்கடி மாறி வரும் தங்கம் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு நேரத்தில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.